வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் Velayutham Aswin பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க Velayutham Aswin என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய website Velayutham Aswin dot blogspot dot com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த அனைத்து சொத்துக்களான சொத்துக்களுக்கும் சாவிகள் வங்கியிடம் உள்ளன. கடன் வாங்கியவர் பெயர் மேடம் ஹெலன் கரோலினா ஹிருதயராஜ் அவர்கள். அடுக்குமாடி டைப்புங்க. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்துடுது. அடுக்குமாடி எண் எஃப் டூ ஃபர்ஸ்ட் ஃப்ளோர். கட்டப்பட்ட பகுதி வந்து நானூற்றி இருபத்தாறு சதுரடி, யூடிஎஸ் இரநூறு சதுரடி. கடன் வாங்கியவர் பெயர் மேடம் ஹெலன் கரோலினா ஹிருதயராஜ் அவர்கள். அடுக்குமாடி டைப்புங்க. அடுக்குமாடி எண் எஃப் டூ ஃபர்ஸ்ட் ஃப்ளோர். கட்டப்பட்ட பகுதி நானூற்றி இருபத்தி ஆறு சதுரடி, யூடிஎஸ் இரநூறு சதுரடி. மனையன் நாலு D, golden avenue, Shastri Nagar, மேடவாக்கம், சோழிங்கநல்லூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். பேங்க் கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வந்து பதினைந்து லட்சத்து நாற்பதாயிரம். இந்த வீடியோவின் கடைசியில் விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் காலத்தில் முகவரி, ஏல தேதி, தொடர்பு கொண்ட எண் ஆகியவற்றை பார்க்கலாம். கட்டப்பட்ட பகுதி நானூற்றி இருபத்தாறு சதுரடி, யூடிஎஸ் இரநூறு சதுரடி. மனை எண் வந்து பிளா பிளாட் நம்பர் நாலு D, golden avenue, Shastri Nagar, மேடவாக்கம், சோழிங்கநல்லூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். பேங்க் கோட் பண்ணிருக்க ப்ரைஸு பதினஞ்சு லட்சத்து நாற்பதாயிரம். இந்த வீடியோவின் கடைசியில் விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் காலத்தில் முகவரி, ஏல தேதி, தொடர்பு கொள்ள வேண்டிய எண் ஆகியவற்றை பார்க்கலாம். கடன் பெற்றவர் பெயர் திரு சுப்பிரமணிய அவர்கள். அடுக்குமாடி டைப்புங்க. அடுக்குமாடி எண் ஜி ஒன், தரைத்தளம். கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி அறுபது சதுரடி, யூடிஎஸ் ஐநூற்றி எழுபத்தோரு சதுரடி. மூடப்பட்ட கார் பார்க்கிங் உள்ளது. மறுபடியும் சொல்கிறேன், கடன் பெற்றவர் பெயர் திரு சுப்பிரமணிய அவர்கள். அடுக்குமாடி டைப்பு, அடுக்குமாடி எண் வந்து ஜி ஒன், தரைத்தளம். கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி அறுபது சதுரடி, ஐநூற்றி எழுபத்தோரு சதுரடி யூடிஎஸ். மூடப்பட்ட கார் பார்க்கிங் உள்ளது. Covered car parking. Sriram Nagar விரிவாக்க லே அவுட்டு, வரதராஜபுரம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். ஸ்ரீராம் நகர் விரிவாக்க லே அவுட்டு, எக்ஸ்டென்ஷன் லே அவுட்டு, வரதராஜபுரம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வந்து இருபத்தி ரெண்டு லட்சத்து நாற்பதாயிரம். இந்த வீடியோவின் கடைசியில் விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் காலத்தில் முகவரி, ஏல தேதி, தொடர்பு கொள்ள வேண்டிய எண் ஆகியவற்றை நீங்கள் பார்க்கலாம். கடன் வாங்கியவர் பெயர் திரு லட்சுமி நரசிம்மன் அவர்கள். அடுக்குமாடி டைப்புங்க.
அடுக்குமாடி எண் வந்து ஜி த்ரீ, தரைத்தளம். அடுக்குமாடி பெயர் விஜயலட்சுமி குடியிருப்பு, வி விஜயலட்சுமி அப்பார்ட்மெண்ட்ஸுங்க. கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி எண்பத்தி மூணு சதுரடி. யூடிஎஸ் முந்நூற்றி பதினெட்டு புள்ளி மூணு ஏழு அஞ்சு சதுரடி. ஓல்டு நம்பர் தொண்ணூறு, புதிய எண் இருபத்தொன்று, ஜமீன்பல்லாவரம், பவானி நகர். பேங்க் கோட் பண்ணிருக்க ப்ரைஸ் வந்து இருபத்தொம்போது லட்சத்து ஐம்பதாயிரம். கடன் வாங்கிய பெயர் திரு லக்ஷ்மி நரசிம்மன் அவர்கள். அடுக்குமாடி டைப்புங்க. அடுக்குமாடி எண் ஜி த்ரீ, தரைத்தளம். அடுக்குமாடி பெயர் வந்து விஜயலட்சுமி குடியிருப்பு. கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி எண்பத்தி மூணு சதுரடி. யூடிஎஸ் வந்து முந்நூற்றி பதினெட்டு புள்ளி மூணு ஏழு அஞ்சு சதுரடி. பழைய எண் ஓல்டு டோர் நம்பர் வந்து தொண்ணூறு, புதிய எண் வந்து இருபத்தொன்று, ஜமீன்பல்லாவரம், பவானி நகர். வே இருபத்தொம்போது லட்சத்து ஐம்பதாயிரம். இந்த வீடியோவின் கடைசியில் விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் காலத்தில் முகவரி, ஏல தேதி, தொடர்பு கொள்ள வேண்டிய எண் ஆகியவற்றை பார்க்கலாம். கடன் வாங்கிய பெயர் திரு ஏ சாமுவேல் அருண்குமார் அவர்கள். அடுக்குமாடி டைப்பு. அடுக்குமாடி எண் வந்து பன்னெண்டு பார் மூணு, கிரவுண்ட் ஃப்ளோர், பிளிந்த் ஏரியா நானூற்றி இருபத்தெட்டு சதுரடி. மனை எண் வந்து பன்னெண்டு, திருவள்ளூர் நகர், அஞ்சாவது தெரு, கீழ்கட்டளை, சென்னை ஆறு லட்சத்து நூற்றி பதினேழு. வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸ் வந்து பதினேழு லட்சம். கடன் வாங்கிய பெயர் திரு ஏ சாமுவேல் அருண்குமார் அவர்கள். அடுக்குமாடி டைப்பு. அடுக்குமாடி எண் வந்து பன்னெண்டு பார் மூணு, தரைத்தளம், பிளிந்த் ஏரியா வந்து நானூற்றி இருபத்தி எட்டு சதுரடி. மனை எண் வந்து பன்னெண்டு, பிளாட் நம்பர், திருவள்ளூர் நகர், அஞ்சாவது தெரு, கீழ்கட்டளை, சென்னை ஆறு லட்சத்தி நூற்றி பதினேழு. வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸ் வந்து பதினேழு லட்சம். இந்த வீடியோவின் கடைசியில் விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் காலத்தில் முகவரி, ஏல தேதி, தொடர்பு கொள்ள வேண்டிய எண் ஆகியவற்றை பார்க்கலாம். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. அடுக்குமாடி எண் வந்து எஃப் த்ரீ, ஒன்றாவது தளம், கட்டப்பட்ட பகுதி தொள்ளாயிரத்தி ரெண்டு சதுரடி. யூடிஎஸ் வந்து நானூற்றி முப்பது சதுரடி. அடுக்குமாடி பெயர் வந்து ஜனனி கிராண்ட் பார்க். பழைய கதவு எண் வந்து அஞ்சு பார் இரநூத்தி எண்பது, ஏரிக்கரை ரோடு, ரங்கநாதபுரம், மே மே மேடவாக்கம், சென்னை ஆறு லட்சத்து நூறு. மறுபடியும் சொல்கிறேன், அடுக்குமாடி இன்றைக்கி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. அடுக்குமாடி எண் வந்து எஃப் த்ரீ, ஒன்றாவது தளம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், கட்டப்பட்ட பகுதி வந்து பில்டப் ஏரியா தொள்ளாயிரத்தி ரெண்டு சதுரடி, யூடிஎஸ் நானூற்றி முப்பது சதுரடி. அடுக்குமாடி பெயர் ஜனனி கிராண்ட் பார்க்கு. பழைய கதவு எண் அஞ்சு பார் இரநூத்தி எண்பது, ஏரிக்கரை ரோடு, ரங்கநாதபுரம், மேடவாக்கம், சென்னை ஆறு லட்சத்தி நூறு. வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸ் வந்து முப்பத்தஞ்சு லட்சம். இந்த வீடியோவின் கடைசியில் பார்த்தீங்கன்னா விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள், அதாவது டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ். அந்த காலத்தில் வந்து முகவரி, வங்கியோட முகவரி, ஏல தேதி, யாரை தொடர்பு கொள்ளணும், இந்த மாதிரி எண்களை எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணாலும் நான் உங்களுக்கு முடித்து தரேன். லோனும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன். எல்லாமே வங்கிக்கு வங்கிகிட்ட வந்து சாவி இருக்குங்க. கடன் வாங்கிய பெயர் திரு பிரவீன் அவர்கள். ஆயிரத்தி நாற்பத்தஞ்சு சதுரடி நிலம், கட்டி முடிக்கப்படாத ஆர்சிசி கட்டடம்.
கணேஷ் நகர், பனம்பட்டு கிராமம், விழுப்புரம் தாலுகா. விலை இருபத்தி மூணு லட்சம். இந்த வீடியோவின் கடைசியில் விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள், அதாவது டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் காலத்தில் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், யாரை தொடர்பு கொள்ளணும், பேங்க் முகவரி, தொடர்பு கொள்ள வேண்டிய எண் ஆகியவற்றை பார்க்கலாம். மறுபடியும் சொல்கிறேன், கடன் வாங்கிய பெயர் திரு பிரவீன் அவர்கள். ஆயிரத்தி நாற்பத்தஞ்சு சதுரடி நிலம், கட்டி முடிக்கப்படாத ஆர்சிசி கட்டிடம், கணேஷ் நகர், பனம்பட்டு கிராமம், விழுப்புரம் தாலுகா. வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸ் வந்து இருபத்தி மூணு லட்சம். இந்த வீடியோவின் கடைசியில் விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள், டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் காலத்தில் வந்து இது கொடுத்துருக்கேன். முகவரி, எந்த வங்கியோட முகவரி, ஏல தேதி, தொடர்பு கொள்ள வேண்டிய எண் ஆகியவற்றை என்ன செய்யலாம், நீங்கள் பார்க்கலாம். விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள். மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளவும். HDFC வங்கி லிமிடெட், எழுநூற்றி அறுபது அண்ணா சாலை, ஐடிசி சென்டர், சென்னை ஆறு லட்சத்தி ரெண்டு. மறுபடியும் சொல்கிறேன், விதி மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளவும். HDFC வங்கி லிமிடெட், எழுநூற்றி அறுபது அண்ணா சாலை, ஐடிசி சென்டர், சென்னை ஆறு லட்சத்தி ரெண்டு. நல்லா தயவுசெய்து நல்லா கேட்டுங்க, பேங்க்கில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணாமல் நீங்கள் போகாதீங்க. மொபைல் வந்து ஒன்பது ஒன்பது நாலு பூஜ்ஜியம் மூணு பூஜ்ஜியம் அஞ்சு எட்டு ஆறு ஒன்பது, தொண்ணூற்றொம்பது நானூற்றி மூணு ஜீரோ ஐம்பத்தெட்டு அறுபத்தொம்போது, தொண்ணூற்றி ஒம்பது நானூற்றி மூணு ஜீரோ அஞ்சு எட்டு ஆறு ஒன்பது. இன்னொரு தொலைபேசி எண் வந்து ஒன்பது எண்பத்தெட்டு நாற்பது முப்பத்தி மூணு நூற்றி தொண்ணூற்றி மூணு, ஒன்பது எட்டு எட்டு நாலு பூஜ்ஜியம் மூணு மூணு ஒன்று ஒன்பது மூணு, தொண்ணூத்தெட்டு எண்ணூற்றி நாற்பது முப்பத்தி மூணு நூற்றி தொண்ணூற்றி மூணு. இன்ஸ்பெக்ஷன் டேட் வந்து பதினாலு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, காலை பத்து மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும். ஏழு தேதி ஒன்பது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. வங்கியில் அனைத்து சொத்துக்களுக்கும் சாவி இருக்குது. இந்த சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். லோன் அரேஞ்ச் பண்ணி தரேங்க. தயவு செய்து என்னை அழைக்கவும். மறுபடியும் சொல்கிறேன், இன்ஸ்பெக்ஷன் டேட், அதாவது அந்த சொத்தை போய் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா பதினாலு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதுக்கு முன்னாலே நீங்கள் ஃபோன் பண்ணி பார்க்கலாம். அவங்க வேறு யாரையாவது அரேஞ்ச் பண்ணுறாங்களா, அவங்களுடைய ரெக்கவரி ஏஜென்ட் அந்த மாதிரி யாரையாவது அரேஞ்ச் பண்ணுறாங்களா அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் நீங்கள் இந்த டேட்டில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு போனீங்கன்னா பதினாலு டிசம்பர் வந்து அங்கே அவங்க ஸ்டாஃப் இருப்பாங்க, திறந்து காமிப்பாங்க, பாருங்கள். காலை பத்து மணிலேருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும், மார்னிங் டென் டு ஒன், ஏழு தேதி ஒன்பது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. வங்கியில் அனைத்து சாவி வந்து பேங்க் கையில் இருக்குது. இந்த சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறேன். என்னை அழைக்கவும். VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடலாமே, இந்த லைக்கு ஒரு சப்ஸ்கிரைப் போடலாமே நண்பா. சப் வாகன ஏலங்கள், தங்க நகை ஏலங்கள், சொத்து ஏலம் மற்றும் வங்கி தொடர்பான கேள்விகள் குறித்து தொடர்ந்து தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். ஸோ இந்த காணொலி மூலம் உங்கள் நண்பர்கள் பயனடைவார்கள் என நினைத்தால் நீங்கள் அவங்களுக்கும் ஷேர் பண்ணலாம். நீங்கள் லைக் என்பதை நீங்கள் அடுத்த நாளில் அடுத்த நாள் மட்டும்தான் உங்களுக்கு கூகுளில் வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தேவைன்னு நினச்சா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வீடியோக்கள் வந்துட்டுருக்கும். அதில் உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அந்த வீடியோ செலக்ட் பண்ணி பார்த்து பயனடையலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.